ஒரு முயல் தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்ததாம். ஆம், முயல் என்ன செய்யும் பாவம். ஒரு பக்கம் வேடன் விரட்டுகிறான், இன்னொரு பக்கம் நாய், மறுபக்கம் புலி என எந்த பக்கம் திரும்பினாலும் எதிரிகள் துரத்துகிறார்கள். சரி, இனி நாம் வாழ தகுதியற்ற விலங்கு என்று முடிவெடுத்தது. பின்னர் எப்படியெல்லாம் தற்கொலை செய்யலாம் என்று சிந்தித்தது. இறுதியாக குளத்தில் குதித்து தற்கொலை செய்வோம் என்று எண்ணி குளத்திற்கு சென்றது முயல். அப்போது முயலின் வருகைக்கு பயந்து அங்கு குளத்தின் கரையில் இருந்த தவளைகள் குளத்துக்குள் தாவின. அதைக் கண்ட முயல் சிந்தித்தது. அடா, நம்மையும் பார்த்து பயப்பட இந்த உலகில் உயிரினங்கள் உள்ளனவா என ஆச்சரியப்பட்டது முயல். எனவே தன் தற்கொலை முடிவை மாற்றிக்கொண்டு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு தன்னம்பிக்கையோடு வாழ ஆரம்பித்ததாம். தற்கொலை செய்து கொள்வதற்கு கூட வலிமையான மனம் வேண்டும். அவ்வளவு வலிமையான மனமிருந்தால் நாம் ஏன் தற்கொலை பற்றி சிந்திக்க வேண்டும்? வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி.